ஏய், Sai birthday.
Sai.
என்ன இது?
சாய்க்கு happy birthday.
Lorry choco பையங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
இந்த கேண்டில் எடுத்து போட்டு சாய் பர்த்டே.
ஏது இது?
இன்னைக்கு வந்து சாய்க்கு வந்து கேக் இல்லை, எதுவுமே இல்லைங்க.
சரி.
தாங்க, இதாங்க சாய்க்கு gift. நீ ஆடுறியா சாய்? நம்ம ரெண்டு பேரும் ஆடி கொண்டாடிடலாம்.
ஏய், friends.
அவனை கொக்கி போட்டுக்கலாம்.
ஏய், வா.
இது வந்து. ஏய். வாடா.
வா.
பர்த்டே என்ஜாய் பண்ணலாம்.
ஒரு second வா. ஒரு செகண்ட் வா.
பர்த்டே என்ஜாய் பண்ணலாம்.
ஒரு செகண்ட் வா. சரி வா.
Easy, easy, easy.
Birthday bash.
Easy.
இழுத்துன்னு வாங்க அவனை.
எவ்வளவு பெரிய கேக் எத்தாந்து கொடுத்தோம். எவ்வளவு பெரிய கேக் எத்தாந்து கொடுத்தோம், அதுக்கு மரியாதை இல்ல.
மரியாதை கொடுக்குறேங்க.
அந்த இருக்கட்டும் பாய்.
நான் பிடிச்சி சீக்கிரம்.
சாய்க்கு ஹாப்பி பர்த்டே. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாயோட பர்த்டே வந்து நாளைக்கு ஈவினிங் கொண்டாட போகிறோம்.
எஸ்.
கேக் வந்து ரெடி. ஆனாலும் நாளைக்கு ஈவினிங் வந்து போன வருஷம் சாய்க்கு கொண்டாட முடியாமல் போயிடுச்சு. அதால் வந்து நாளைக்கு ஈவினிங் நல்லா கொண்டாடலாம்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து இதுதான் கேக்கு. இந்த 12 மணிக்கு. ஏன்னா வந்து ஏற்கனவே கௌசியப்பா வந்து வெளியே போயிட்டு ஸ்நாக்ஸ், நான் என்னது சாண்ட்விட்ஜு, பஜ்ஜி அதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்தார். சாப்பிட்டாச்சு நாங்கள். ஸ்வீட்டு எல்லாமே, கேக்கு எல்லாமே ரெடி. சாய்க்கு நாளைக்கு ஈவினிங் பண்ணலாம் அப்படின்றதுனால இப்போ வந்து சும்மா சிம்பிளாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஷ் பண்ணோம் 12 ஆனா அப்படின்றதுக்காக உட்காந்துட்டு இருந்தோம். விஷ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். கப்பு சப்புன்னு படுத்துட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம்.
இவ்வளவு இவ்வளவு
பர்த்டேவும் ஒரு நாள் தாங்க. என்ன இருக்காங்க தெரியல.
இவ்வளவு இவ்வளவு ஆகாதுன்னு சொன்னோம்ல.
வருஷத்துல ஒரு நாள் தாங்க.
புடிச்சு உனக்கு வந்து
பர்த்டே இது வந்து அவனை தொல்லை பண்றது தான் எங்களுது.
வா, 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 வா.
உனக்கு கிரிப் இல்லை.
இல்ல.
வா, இங்க தைரியம் தான் வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.
பயம்.
ஃப்ரெண்ட்ஸ், சாய்க்கு வந்து அன்னைக்கு முன்னாடி நாளே வந்து கேக்கு வாங்கியாச்சு. அது வந்து என்ன ஃப்ளேவர்னால் வந்து சாக்லேட்டும் ஸ்ட்ராபெரியும் கலந்த மாதிரி ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்தாங்க. சாய்க்கு பொதுவாகவே வந்து சாக்லேட் ஃப்ளேவர்னால் எந்த டிஷ் இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதால் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்திருப்பாங்களாட்டிருக்குது. இந்த ஸ்வீட்லாம் வந்து திருவள்ளூரில் வாங்கிட்டு வந்தாங்க. பெரம்பூர் சீனிவாசாவில் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறை வந்து ஸ்வீட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டமும் இருந்தது. அந்த மாதிரி ஆச்சு. சாய் பர்த்டே வந்து அன்னைக்கு ஈவினிங் கொண்டாடலான்னு முடிவு பண்ணோம். கடைசியில் நைட்டே ஆயிடுச்சு. அவங்க அப்பா ஆஃபீஸில் இருந்து வந்து கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு நீங்களே பாருங்களேன். சாய்க்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. இன்னைக்கு வந்து May 16, 2024. Okay friends, நம்ம கேக் வெட்டலாம்.
Happy
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Sai.
Happy birthday to you.
Card கொடுக்குறானே தெரியல.
சாய்க்கு ஃபுல்லா பிடிச்ச மாதிரி பிளாக் ஃபாரஸ்ட்.
இந்தாங்க.
இது என்ன red velvet plus black forest அது.
சாய் கேக்கு வெட்டினா இதை சாப்பிட்றதோட சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா வேணாம் ஆயிடும்.
ம்
எனக்கு birthday இல்லைல்ல.
ஆட்டோ பரவாயில்ல.
ம்
பன்னீர் ஜாமான்.
சாய்க்கு பிடிச்ச சிப்ஸு அதே கடையாங்க.
ம் அதே கடை தான்.
இது போனால் ஸ்வாலோ பால்.
ஏய் அல்வா, பாதாம் அல்வாவா?
பாதாம்
பாதாம் அல்வா.
ஸ்பெஷல் தான்.
என்னதுன்னு தெரிலங்க.
எது எப்படி பிரிக்கிறது
ம் ஓப்பன் பண்ணால் தெரியும்.
மிஸ்ட்ரி பாக்ஸுங்க.
தெரியல. வாவ்,
இது ஏதோ சீல் பேக்கிங்,
செம்மையா இருக்கு.
இது ஏதோ
ட்ரை
என்னது இது?
போட்டுக்கிறாங்க, என்னதுன்னே தெரில.
நட்ஸ், dry
Rose petals.
Nuts நிறைய,
ஆமாம், ரோஸ் வாசனை
ஸ்மெல்லு
ரோஸு,
வருது.
வருது, ரோஸ் ஸ்மெல் வருதே.
ஆமா, ரோஸ் வந்து ட்ரை பண்ணி அப்படியே பெட்டல்ஸ்.
என்ன ஸ்வீட்டுங்க இது? இதில் ஏதாவது இருக்குதாடா அட்ரஸ்ஸு?
வச்சுட்டாங்க.
செம்ம வாசனை, பயங்கரமா இருக்குல்ல.
கையெல்லாம் சீக்கிரம் வந்துருச்சு.
பன்னீர் ஜாமுன்.
இதுதாங்க என் ஃபேவரட்டு இதுங்க.
பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஐட்டம் அது.
இப்படி அப்படி சாப்பிட்டுடலாம்.
இது கீழே வீடு பேக்கிங்கே காசு பிடிக்கும் பொழுது நிறைய.
இதோட ரெண்டு பேக்கிங். என்னது இது?
ஏ இது சோன் பப்படி
வெயிட் கம்மி,
சோம்பப்படி தான் பாரு, இங்க பாரு,
ஏய், என்னப்பா இது வித்தியாசமா இருக்கு.
வெயிட் கம்மியாக இருக்கா?
இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது.
க்ரன்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
காட்டு.
இல்லை
சோம்பப்படி இல்லை,
அந்த இதுமா,
கொஞ்சம் ஃபைப்ரஸ்.
சப்புன்னு தான் இருக்குது, ரொம்ப இனிப்பு இல்லை.
ஏ அந்த இதுமா அது பேர் ஏதோ சொல்லுவாங்களே,
என்னென்னமோ இருக்குதுப்பா வெரைட்டியா.
நான் வச்சுக்கிறேன்.
சோம். இதுதான் இது சாப்பிடணும்.
சாயோட ஃபேவரெட்டு பாபா கோயிலில் கொடுப்பாங்க இதை.
கையெடு
செம்ம க்ரன்ச்சியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் வந்து கௌசிப்பா வேலைக்கு போயிட்டு டைம் பாருங்கள், 10:30.
ட்ரெயின் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், உங்களை என்ன சொன்னது, ட்ரெயின் லேட் ஆகிறது இருக்கட்டும், கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க. ஒரு மணி நேரம் முன்னாடி வந்தால் கூட இங்கே கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவீங்க. 9 o'clock வந்தால் கூட அட்லீஸ்ட் பரவாயில்லன்னா, இவர் மட்டும் நார்மலாக வரதை விட லேட்டாக வந்துருக்குறாரு இன்னைக்கு.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. கரெக்டாக இந்த ஈவினிங் 4:30 to 5:30க்கு மீட்டிங் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு சில வேலையெல்லாம் பண்ண வேண்டியதாக போச்சு. அதனால் வந்து வெளியவே வர முடியல.
ஜனனி நம்ம அங்கேயே போயிருக்கலாமே, சென்னைக்கு போயிருந்தாலே பிரச்சனை இல்லாத இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியே வந்து சீக்கிரம் போயிடலாம்.
சீக்கிரம் ஏதாவது பண்ணியிருக்கலாம். இந்நேரத்துக்கு வந்தால் எதுவுமே இல்லை.
அங்கேருந்து
ஜனனி பர்த்டேவு வீட்டில் தான் வேலை செஞ்சார், அன்றைக்கும் சொதப்பினார். அன்றைக்கும் அப்படி ஆயிடுச்சு, இன்றைக்கும் ஆயிடுச்சு. ஓகே, கேக்கு வெட்டியாச்சு இல்லை சார்?
என்ன பண்ணுறது, வழியில்.
ஏன்னா வெளியே எங்கேயும் போகல, பரவாயில்ல.
ம்
முந்திரி,
ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
இது உள்ள முந்திரி ஃபுல்லாக.
ஆனால் வந்து ஸ்வீட்லாம் வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது.
எதிர்பார்க்கவே இல்லை.
நான் வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டது என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து சாய்க்கு எங்கள் குலதெய்வம் கோயிலே வந்து இவன் பேரில் பூஜை நடக்கும் எப்பயுமே birthday அன்னைக்கு. அதுவும் மிஸ் ஆயிருச்சு. முன்னாடியே ரீசன் சொல்லியிருப்பேன் முன்னாடி வீடியோவில். அந்த மாதிரி இவனுக்கும் இப்போ கோயிலுக்கு போக முடியாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது, சரி நம்ம வீட்டிலே கொண்டாடிக்கலாம்னு கொண்டாடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். நம்ம சின்ன வேலையாக இருந்தாலும் நம்ம சந்தோஷப்படுறது தான். சாய் வந்து ஓரளவுக்கு எதாக இருந்தாலும் போதுமா ஓகேம்மா அப்படிம்பான்.
அது
ஜனனி தான் வந்து அவ விருப்பப்படுற மாதிரி செய்யலைன்னா ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுவா. அதால் அவளுக்கு எப்பயுமே பார்த்து பார்த்து செய்வோம். இவன் எதாக இருந்தாலும் சரி அப்படிம்பான். காலையிலேருந்தே கூட நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன், அப்பா என்ன பண்ண போகிறாங்களோ என்ன பண்ண போகிறாங்களோ, போதும் பரவாயில்ல ஆட்டமா போதும் ஆட்டமா அப்படின்ட்டு இருக்கிறான். அதால் ரொம்ப கஷ்டப்பட மாட்டான். அதே மாதிரி ஐயாவுக்கு வந்து வெளியே போனோம்னா கஷ்டம்.
நாங்கள் ஜஸ்ட்
அதால் வந்து அப்பா அடி இன்னைக்கு தப்பிச்சுக்கணும்னு தான் நினைப்பான் அவன்.
அது இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடியே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
அந்த மாதிரி ஆள். ஆமாம்,
அதனால் அம்மனோட அருள் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
இங்கே போக முடியாத சூழ்நிலையில்.
கரெக்டாக வந்து ஒரு 2 வாரம் இருக்கும்ல, ஒரு 10 நாளுக்கு மேலே இருக்கும்.
ம் ம் 2 வாரம் இருக்கும்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஓகே, முடிஞ்சதும் அதுக்கப்புறம் போனால் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு குட்டி வீடியோ தான்.
குட்டி வீடியோ தான்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாரும் வந்து சாயை வந்து விஷ் பண்ணுங்கள்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்ங்க.